ஓம் சாந்தி. நம்ம எல்லாருடனும் ஒத்துழைப்போடு இருக்கிறது கூட ரொம்ப முக்கியமான விஷயம். கோஆப்ரேஷன்னு சொல்கிறோம். இப்போ இந்த கோஆப்ரேஷனுங்கிறது நம்ம குடும்பத்தில் எப்படி நம்ம கொடுக்கறது, ஒரு வேலையில் ஒரு கோஆப்ரேட் பண்ணுறதுனா நமக்கு தெரியும் எப்படி வந்து அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும். அதே போல் தான் நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் கூட நம்ம கோஆப்ரேட் பண்ணிட்டு போகிறதும் இருக்குது. இன்றைக்கெல்லாம் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் ஃபேமிலியோட நியூக்ளியர் ஃபேமிலி, தனி குடும்பங்கள் தான் அதிகமாக இருக்காங்க, கூட்டு குடும்பம் இல்லை. ஏன்னா அந்த கோஆப்ரேஷன் கம்மியாக இருக்குது. ஒருத்தர் இன்னொருத்தரோட ஒத்துழைப்பு கொடுத்து நடக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அது இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரு will power அதிகமாயிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு மற்றவங்க கூட நம்ம ஒத்துழைத்து நம்ம செல்கிறோம். அப்போ அந்த ஒத்துழைப்பு கொடுக்கறதுனா என்னன்னா, நம்ம கூட இருக்கக்கூடியவர்கள்கிட்ட நாம் எதிர்பார்க்காம அவங்களுடைய நன்மையை நாம் செய்து கொண்டே இருக்கணும். சப்போஸ் அவங்க நம்மக்கிட்ட அன்பா இல்லை, ஆனால் நான் வந்து அன்பா இருக்கிறது. அவங்க எனக்கு மரியாதை கொடுக்கல, ஆனால் நான் என் சைடு ஒத்துழைப்பு கொடுக்குறேன், மரியாதை கொடுக்குறேன், அன்பா இருக்கேன், உதவி செய்கிறேன். இப்படி நம்ம சைடு நாம் வந்து சரியாக இருக்கிறது கூட ஒத்துழைப்பு கொடுக்கறது தான். அப்படி நம்ம இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து அவங்க நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒருத்தர் கீழே விழுந்துட்டு இருக்கும்போது நம்ம கை கொடுக்குறோம், ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அவங்கள தூக்கி விடுறதுக்குன்னா கண்டிப்பாக அதனுடைய உதவியாக அவங்க வந்து மீண்டும் பலனை கொடுக்கணும்னு நினைப்பாங்க, நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்சம் டைம் வேணால் ஆகலாம். ஆனால் நாம் நம்ம சைடு ஒரு மனிதனுக்கு, ஒரு குடும்பத்திற்கு, ஒரு வேலைக்கு நாம் என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா நம்முடைய மன வலிமை, நம்மளுடைய will power அதிகமாயிட்டே இருக்கும். ஓம் சாந்தி.